இன்னைக்கான மார்க்கெட் ஒரு சூப்பரான அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்திருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. ஏன்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மூணுலையுமே டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இத்தனை முக்கியமான பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பேன் இல்லையா? ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன் இல்லையா? இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாம், பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தாங்க. இது நான் நேற்று வந்து வரைஞ்சது, இன்னைக்கு வந்து வரைஞ்சது கிடையாது. ஸோ அந்த லைனுக்கு மேலே தான் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து கீழே வந்து வந்துச்சுங்க. நேற்று வீடியோ நீங்கள் பார்க்கலனா நிச்சயமாக பாருங்கள். நான் கடைசியாக போட்டிருந்த ரெண்டு வீடியோலையுமே சொல்லி கொடுத்துருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறத அப்படியே சொல்லி கொடுத்துருந்தேங்க. மார்க்கெட் நான் வரைஞ்ச பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே என்ட்ரி கொடுக்கக்கூடாது, மேலே என்ட்ரி கொடுக்கக்கூடாது, கீழே என்ட்ரி கொடுக்கக்கூடாது, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு மார்க்கெட் திரும்பியும் கீழே வந்து போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக டே லோ வந்து ஃபார்ம் ஆகும். இன்றைக்கும் டே லோ வந்து இந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆச்சு, சரிங்களா? அதே மாதிரி திரும்பியும் அதே லைனுக்கு மேலே நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா முக்கியமான ப்ரீவியஸ் கை, அதே லைனுக்கு மேலே வந்து வராங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுக்கலாம் மேலே. இல்லை அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் கைக்கு மேலே, டே ஹைக்கு மேலே வந்து நம்ம இங்கே பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி வந்து கொடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணி டிசிப்ளினாக trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக லாபம் வந்து பண்ணியிருப்பீங்க. நான் கடைசியாக போட்டிருந்த வீடியோவில் இந்த பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தேங்க. அப்படி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஆமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தாலுமே கமெண்ட் வந்து பண்ணுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, நிஃப்டியில் வந்து டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. சென்செக்ஸ்லையும் டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க, மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு. பேங்க் நிஃப்டிலையும் டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாமே எதிர்பார்த்தது அப்படியே வந்து நடந்திருக்குங்க. நான் பேங்க் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தம்ப்நெயிலில் வந்து கொடுத்துருந்தேன், இங்கேருந்து பங்குச்சந்தை மேலே தான் போக போகுது. ஏன்னா தெரிஞ்சு போச்சு எனக்கு, இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்காங்க, திரும்பியும் கீழே வந்து போக மாட்டாங்க. தேர்டு டச் வந்து எடுத்துருச்சு ஆல்ரெடி, ரொம்ப கீழே போயிட்டாங்க, நிறைய ஏமாத்திட்டாங்க. அப்படிங்கிறனால திரும்பியும் கீழே போகிற மாதிரி காட்டுவாங்களே தவிர கீழே வந்து போக மாட்டாங்க. இந்த மாதிரி எதிர்பார்த்தேன். ஸ்டாக்லேயுமே பணத்தை வந்து போட்டேன். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் பண்ணேன். அதுக்கப்புறம் பங்குச்சந்தை மேலே வந்து வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்போ நாளைக்கு இதை யூஸ் பண்ணி எப்படி trade வந்து பண்ணுறது, நாளைக்கு முக்கியமான பாயிண்ட் எது, எல்லாத்தையுமே பார்க்கலாங்க. நீங்கள் நியூ சேனலை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேங்க. பங்குச்சந்தைக்காகவும் பிரபஞ்சத்தை பற்றியும் மோட்டிவேஷனலாகவும் புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். இந்த ஆசான் ஒன்று இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையை பற்றி அடிப்படை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்க முடியும். இதை ஒரு டைம் படிச்சிட்டிங்கன்னா அடிப்படை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தெரிஞ்சிருங்க. ஓகே, பார்ட் டூ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு புக்கு வந்து படிக்கணும் அப்படின்னா இந்த புத்தகம் வந்து படிங்க. ஆசான் புத்தகத்திலேயே அதிக ரேட்டிங் கிடைச்சது இந்த ஒரு புத்தகத்துக்கு தான், சரிங்களா?
ஸோ அதே மாதிரி ஆசான் பாகம் மூணு இப்போ தான் நான் லான்ச் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் லாபம் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதை நீங்கள் ஒன் டைம் படிச்சிட்டிங்கன்னா பங்குச்சந்தையில் நஷ்டம் வந்து பண்ண மாட்டீங்க. தேவையில்லாமல் போயிட்டு ஏன் நஷ்டம் பண்ணணும், நஷ்டம் பண்ணாமல் trade பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ டைம் இருந்தால் புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள், உங்கள் டைம் வந்து நிச்சயமாக வீணாகாது. அதே மாதிரி இந்த புத்தகம் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஆயிரம் புத்தகம் நீங்கள் படித்து முடிப்பீங்க. புத்தகம் படிக்கிற ஆர்வம் நிச்சயமாக அதிகமாகுங்க. ஓகே, அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்காதவங்க சீக்கிரம் வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மூணு புத்தகம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரீ கோர்ஸுமே சென்ட் பண்ணி வச்சிருவேன், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இருந்துச்சுங்க. அந்த ஒரு இடத்துல தான் மார்க்கெட் கீழே பிரேக் அவுட் பண்ணுச்சு, மேலே போச்சு, கீழே வந்துச்சு, ஈவினிங் ஸ்டார் வந்து போட்டாங்க, இப்போ திரும்பியும் மேலே வந்து வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேமில் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை நிஃப்டியில் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க. நிஃப்டி வந்து நல்ல ஒரு உச்சத்துக்கு வந்து போகலாம். அதுவே கீழே வந்து வராங்கன்னா ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குங்க, பயப்படவே தேவையில்லை. ஏன்னா கீழெல்லாம் வந்துட்டாங்க, மேலே வந்து போயிட்டாங்க. ஒருவேளை கீழே வந்து வராங்கன்னா சும்மா இந்த பாயிண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போதைக்கு முக்கியமான ப்ரீவியஸ் கீ தான் தேவை நமக்கு. ஸோ ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவர்லேயும் சேம் பாயிண்ட் தான். இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ இருபத்தி ஐந்தாயிரத்தி நூறுங்க. அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக கொடுக்கணுங்க நான். ஏன்னா ஒரு ஒரு பத்து பாயிண்ட் மேலே கீழே கொடுத்தா கூட ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். இன்றைக்கி எப்படி பெர்ஃபெக்டாக வந்து பிரேக் அவுட் பண்ணி டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க, அந்த மாதிரி பெர்ஃபெக்டாக வந்து என்ட்ரி கொடுக்க பார்க்கணும். அப்படியே மிஸ் ஆனாலும் ஸ்டாப் லாஸ் வந்து வந்துச்சுன்னா ஸ்டாப் லாஸ் வந்து போடுங்க. ஏன்னா நூறு நாள் நம்ம trade வந்து பண்ணுறோம் அப்படின்னா நூறு நாளும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது. அப்படி ப்ராஃபிட் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற வார்த்தையே வந்து உருவாயிருக்காது. ஸோ நிச்சயமாக பங்குச்சந்தையில் ஸ்டாப் லாஸ் வந்து வரதான் செய்யும், உங்களுக்கும் லாஸ் வந்து வரதான் செய்யும், எனக்கும் வந்து வரதான் செய்யும். அது ஒரு அளவோடு இருக்கணும். நூறு trade பண்ணுறீங்கன்னா ஒரு முப்பதில் ஸ்டாப் லாஸ் வருதா சூப்பராக trade வந்து பண்ணுறீங்க. ஆனால் எழுபதில் லாஸ் பண்ணி முப்பதில் மட்டும்தான் ப்ராஃபிட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் trade வந்து பண்ணுறதே வேஸ்ட்டுங்க. அப்படி trade வந்து பண்ணவே கூடாது. முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கள், ட்ரேடிங்கை பற்றி ப்ராப்பராக கற்றுக்கோங்க, பேப்பர் ட்ரேடிங்லாம் வந்து பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ரியல் trade வந்து பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? ஓகே, இப்போ ஃபைவ் மினிட்ல நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணலாங்க யோசிக்கவே தேவையில்லை. இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா முக்கியமான ப்ரீவியஸ்க்கு இங்கே ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து இருக்குது, இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி அறுபதுங்க. நாளைக்கும் பங்குச்சந்தை அப்டர்னில் தான் போகிறாங்க அப்படின்னா சேஃபாக நம்ம என்ன பண்ண போகிறோம், இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டு டார்கெட் போட்டு trade வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி நீங்களும் லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் trade வந்து பண்ணுங்கள். கால்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு trade வந்து பண்ணாதீங்க. ஏன்னா கால்ஸ் கொடுக்குறவங்க இன்றைக்கி இருப்பாங்க, நாளைக்கு இருக்க மாட்டாங்க. நீங்கள் கற்று வச்சுக்கிறது தான் உங்களுக்கு வந்து நல்லது, உங்கள் பணத்துக்கு வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா?
ஓகே, பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் இருக்கும்போது ட்ரெண்டை வந்து ஃப்ரெண்டாக பார்த்து நம்ம ப்ரீவியஸ் கையை வந்து பக்கத்தில் வந்து வரையணும். ட்ரெண்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்து பக்கமாக வரைஞ்சி trade வந்து பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் லோவை தூரமாக வந்து வரைஞ்சிக்கணும். ப்ரீவியஸ் லோ எங்கே இருக்குது? இன்றைக்கான டே லோ. அப்போ இருபத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூறு. இந்த பாயிண்டை ஒரு வேளை நிஃப்டி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா கீழே வந்து போகலாம். லாஸ்ட் டூ டேஸ் நல்லா ப்ராஃபிட் வந்து பண்ணியாச்சா, நாளைக்கு சைடு வேஸில் வந்து போகுதுன்னா என்ட்ரி வந்து கொடுக்காதீங்க. அதுவே மேலே பிரேக் அவுட் பண்ணுதுன்னா என்ட்ரி வந்து கொடுங்க. இப்படி தான் trade வந்து பண்ணுங்க. நீங்கள் ட்ரேடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நல்லா மைண்ட் செட் பண்ணிட்டு தான் உள்ளே வந்து போகணும், சரிங்களா? ஓகே, அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் இன்றைக்கி நல்லா வந்து போயிட்டாங்க. ஸோ ஒன் ஹவரில் வந்து சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டு பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமே. இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா ப்ரீவியஸ் கை இங்கே இருக்குது. நாளைக்கு நல்லா அப் ட்ரெண்டாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஸ்டாக்கில் வந்து பெரிய லாபத்தையே வந்து புக் பண்ணிடலாம். ரெண்டு மாதமாக ஸ்டாக்கில் பெருசாக வந்து ப்ராஃபிட்டே எதுவுமே கொடுக்கல கீழே போனதுனால. ஆனால் கொடுத்துச்சுன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி தான் கொடுக்கும். அது ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி ப்ராஃபிட் தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து வரமாட்டுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. ஓகே, எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா ப்ரீவியஸ் லோ எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுங்க. ஒன் ஹவரில் ஓகே, இங்கே கூட வரையலாம். நம்ம இங்கே வரைஞ்சிருக்கோம், ஓகேங்களா? ஏன்னா இங்கேருந்து இவ்வளோ தூரம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால தான். ஸோ ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் கை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா டே லோ தான். எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் நல்லா வந்து மேலே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பேட்டர்ன்லாம் ஃபார்ம் ஆகிட்டாங்க, எல்லாம் ஓகே. இப்போ ஒன் ஹவரில் வந்து திரும்பியும் இந்த ட்ரெண்ட் லைனை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி நல்லா வந்து மேலே வந்து போகலாம். அந்த ட்ரெண்ட் லைனை வரைஞ்சிக்கோங்க, கவனமாக வந்து வரைஞ்சிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நான் ட்ரெண்ட் லைனை வச்சு மட்டும் trade வந்து பண்ணுறது கிடையாதுங்க. இந்த முக்கியமான ப்ரீவியஸ் கையையும் எடுத்துகிட்டு தான் trade வந்து பண்ணுவேன். அப்போது ப்ரீவியஸ் கை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு. ஸோ ஒன் ஹவரில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் சேம் ப்ரீவியஸ் கை தான், பக்கமாக தான் இருக்குது. நாளைக்கும் மேலே வந்து போச்சுன்னா என்ட்ரி கொடுத்துர்லாங்க. ஸ்டாப் லாஸுமே வந்து போட்டுருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் லாஸ் வராமல் ப்ராஃபிட் வந்து கொடுத்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ஸ்டாப் லாஸ் போடாமல் trade வந்து பண்ணாதீங்க. ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் விட உங்களுடைய மனசு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்கிறது கொஞ்சம் போரிங்காக இருக்கலாம். என்ன ப்ரோ இதெல்லாம் சொல்கிறீங்க, ஸ்ட்ராட்டஜி சொல்லித்தாங்க, பாயிண்ட் சொல்லுங்கள், கால்ஸ் கொடுங்க, இப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் அதெல்லாம் வந்து நிலைக்காது, நிலச்சிருக்காது. நீங்களாக ஒன்று பண்ணுவீங்க இல்லையா, அதுதான் நிலச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ண பாருங்கள், சரிங்களா? ஓகே, ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறு. ஓகே, ஸோ நாளைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக trade பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.